நல்லவர்கள் கூட தோற்றதாக செய்தி உண்டு, ஆனால் நம்பிக்கை கொண்டவர்கள் தோற்றதாக செய்தி இல்லைங்கிறது. அவதூறு அரசியல், விமர்சன அரசியலுக்கு போகாதே, ஆக்கப்பூர்வமான அறிவார்ந்த அரசியலுக்கு வா. திராவிடம் ஒழிகல்ல விட்டு தமிழ் தேசியம் வளர்க வெல்க வா. இந்தி ஒழிகல்ல தமிழ் வளர்க வாழ்க வெல்க. அதான் இமயமலை இருந்த நீ குறுகினது இப்படிதான். மொழி திரிவு, கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுன்னு பிளந்து பிரிஞ்ச இப்போ தங்கிலீஷா இருக்க. கன்னடத்தோடு சமஸ்கிருதம், தமிழோடு சமஸ்கிருதம், கன்னடம், தமிழோடு தெலுங்கு, சமஸ்கிருதம், தெலுங்கு, தெலுங்கு தமிழோடு சமஸ்கிருதம், மலையாளம், தமிழோடு இப்ப ஆங்கிலம், தமிழம் செத்து போச்சு. மறுபடியும் உயிர்ப்பிக்கணும். எவ்வளவு பெரிய வேலை. அதனால என்னங்க, ஒன்னில் இருந்தால ஒரு புள்ளியிலிருந்து நாம தொடங்கணும். அரியணையில் ஏறிய நொடி அன்னை தமிழ் ஏறும்டா. முத்துராமலிங்க தேவர் தெய்வ திருமகன் அருள்வாக்கு சொல்றான். தெய்வ அருள்பற்ற திருவருள்பற்ற மகன் வருவாங்கிறவ, அதுவும் வள்ளலாரின் அருள்பற்ற மகன் வருவான். அவன் வரும்போது அன்னை தமிழ் அரியணை ஏறும். என் தாய்மொழி தமிழ் இந்தியாவில் இல்ல உலகையே ஆளுங்கிறவ. இதுக்கு என் அன்னை உலகம்மை மீனாட்சி அருள் புரிவாள். ஞான திருக்குழந்தை முருகன் அகத்தியனுக்கு போதித்த தமிழ் அவன் உடன் இருக்கும். அப்ப விட்டு போயிடும் நினைக்கிறேன் நீ. ஐயா விஜயகாந்த் வரும்போது ஜெயலலிதா அம்மா, ஐயா கருணாநிதி ரெண்டே பேர் தான். நான் வரும்போது அவர் இருந்துட்டாப்ல மக்கள் நல கூட்டணி. திருப்பி வந்த 19ல எங்க அண்ணன் வந்து கமல் நின்ட்டாப்ல. என்னை சப்ஸ்டியூட்டா வச்சிருக்கான். நான் ஒரு துணை நடிகர் மாதிரியே நிறுத்திட்டான், போட்டியிலே ஜெயிக்கல. இப்ப 21ல வந்தா எங்க அண்ணன் கமல் தலைமையில ஒரு கூட்டணி, ஐயா டிடிவி தலைமையில ஒரு கூட்டணி. இங்க நாலு கடையில நான் அஞ்சாவது ஆளா சப்ஸ்டியூட்டா நிக்கிறேன். அங்க தாண்டா நம்ம மூணாவது பெரிய கட்சியா வந்தோம். பிரதம வேட்பாளரே நம்மகிட்ட இல்ல. இங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி, ஐயா எடப்பாடி அவர் கூட்டணி, தம்பி அண்ணாமலை அவர் எல்லா கட்சிகளையும் சேர்த்து பிரதம வேட்பாளராக மோடியை நிறுத்தி ஐயா மோடி அவர்கள் பிரதமர்னு ஒரு அணி. நாலாவது நம்ம. இந்தியாவுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இந்தியா வாழ்றதுல ஆட்டத்திலே நம்ம இல்ல, கிரவுண்டுகளே நம்ம இல்ல, தேடல இல்ல. அது வேற நீங்க சின்னத்தை எடுத்துக்கிட்டு மைக்குன்னு ஒரு பைக்கை கொடுத்தான். இந்த மைக்கும் இல்ல. அது அங்க போய் பார்த்தா சீப்பு மாதிரி இருக்கு, தலை வர சீப்பு மாதிரி இருக்குது. முத பெட்டியில நம்ம சின்ன மூணாவது நாலாவது பெட்டியில் இருக்கு. அதுல தேடுறான்டா தன்மானமிக்க தமிழ் மக்கள், அதுல தேடுறாங்க. தேடுறான்டா. எங்க எங்கடா என் மகன் சீமானுடைய சின்னம் எங்கடா, மைக் எங்கடா, எத்தனாவது பெட்டியில, எத்தனாவது பெட்டி, ஒத்த ரூபாய் போட்டு கொடுக்கலடா. வேட்பாளர் நிறுத்துற எவனும் எவன் மூஞ்சி எவனுக்கும் தெரியாதுடா. நான் நிறுத்துறேன் அந்த தெருவிலேயே நாலு பேருக்கு தெரியுமா தெரியாதா? தேடி போட்டான்டா 36,50,000 வாக்க போட்டு. என்னென்ன இடையூறு. என் மைக்கு பக்கத்துல அந்த விவசாயி சின்னத்தை வைப்பான். அவன் சீமானுக்கு போடுறேன்னு நினைச்சு போட்டான். அதுல 1 லட்சம் ஓட்டு போச்சு. இதையெல்லாம் தாண்டி வெல்வதற்கு பேதாண்டா புரட்சி. இந்தியாவை யார் ஆள்வதில்லை? இத்தனை லட்சம் பேர் இந்த மகன் தேடி இருக்கான்னா தமிழ்நாட்டை யார் ஆள்றதில்லை?